வணக்கம். நவராத்திரி இனிதே துவங்குகிறது. நவராத்திரியினுடைய அடிப்படை பெண்மையை, பெண்ணை போற்றுவது. அதாவது பெண்தான் எல்லாவற்றிற்கும் மூலம், ஆதி மூலம். நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது என்பார்கள். ஏனென்றால் ஒன்றினுடைய மூலம், ஒன்றினுடைய ஆரம்பம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அழகானதாகவும் இருக்கலாம், அசிங்கமானதாகவும் இருக்கலாம். ஆனால் ஆதி மூலம் அன்னை பராசக்தி மிக மிக எழிலும் அழகும் பொருந்திய மூலம் ஆதி மூலம். அந்த ஆதி மூலத்திற்கும் மூலமாக இருக்கிறவள் அன்னை பராசக்தி பெண். அந்த பெண்மையை போற்றுவது இந்த நவராத்திரியினுடைய அடிப்படை. இன்னொரு விசேஷம், பொதுவாக நாம் சாமி கும்பிட கோயிலுக்கு போய் பூஜை செஞ்சு அர்ச்சனை பண்ணி கும்பிடுவோம். இந்த நவராத்திரி காலகட்டத்தில் இந்த 9 நாட்களும் அன்னை தேவி நம்முடைய வீட்டிற்கு வந்து வாசம் செய்வாள். நம்மளோட வீட்டில் வந்து உட்காந்துருப்பா. எல்லார் வீட்லேயும், அது பங்களாவோ குடிசையோ வாடகை வீடோ தெருவோரமோ வீடுன்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அன்னை தேவி வந்து வாசம் செய்வாள். அப்படி வாசம் செய்கிற பொழுது நம்ம வீட்டோட வாசம் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அதனால தான் சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த 9 நாட்களும் அசை உணவை தவிர்க்க வேண்டும், தாம்பத்திய உறவை தவிர்க்க வேண்டும், காமம் காதல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும், மனதினுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் பக்தியின் மீதும் பக்தி சம்பந்தப்பட்டதாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இந்த நவராத்திரி அன்னையை தேவியை பூஜித்தல் கிபி 2ஆம் நூற்றாண்டிலேயே சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அன்னையை பூஜித்தது வேட்டுவ வரியிலே இருக்கிறது. சாக்தம் என்பார்கள் அதை. அதாவது வைணவம் என்றால் பெருமாளை பூஜிப்பது, சைவம் என்றால் சிவனை பூஜிப்பது, காணாபத்தியம் என்றால் கணபதியை பூஜிப்பது, கௌமாரம் என்றால் முருகப்பெருமானை பூஜிப்பது. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு வகையான வழிமுறை. இதிலே சாக்தம் என்பது சக்தியை பூஜிப்பது, அதாவது பராசக்தியை பூஜிப்பது. இந்த 9 நாட்களும் பராசக்தியினுடைய 3 வடிவங்களை பூஜிப்போம்.
பெண், பெண்ணை போற்றுதல். ஆண், ஆண்மை என்ன நினைக்கிறது? பெண்மை நமக்கு கீழே, பெண் நமக்கு கீழே, நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நினைக்குது. அப்படி அல்ல, பெண்தான் ஆணை விடவும் சிறந்தவள் என்று சாஸ்திரங்களும் சொல்லுகின்றன. மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார், மகாகவி பாரதி சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு பெண் மிக மிக உயர்ந்தவள். Sigmund Freud, father of psychology, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணே மிகுந்த பிரியமுடையவளாக இருக்கிறாள். அதனால்தான் ஆண் மனைவியிடம் தன்னுடைய தாயை தேடுகிறான், தேடி பல நேரங்களில் அல்லது சில நேரங்களில் தோற்று போகிறான் என்பார்கள். ஒரு ஆடவனுக்கு தாயை விடவும் மனைவி மேலானவள். காரணம், ஓர் ஆடவனுக்கு தாய் தருகிற எல்லாவற்றையும் தந்து தாய் தராத ஒன்றையும் ஓர் ஆடவனுக்கு தருவதால் மனைவி தாயை விடவும் ஓர் ஆடவனுக்கு ஆணுக்கு மேலானவள் என்று மதிப்பிற்குரிய ஜெயகாந்தன் அவர்கள் சொல்லுவார். ஒரு மனிதனுக்கு 3 அம்மாக்கள் உண்டு. என்னங்க நீங்க ஒரு அம்மா தானங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்படி அல்ல. ஒரு மனிதனுக்கு அல்லது மனுஷிக்கு physical mother, spiritual mother, divine mother என்று 3 பேர் இருப்பார்கள். பிசிக்கல் மதர்னா பெற்ற தாய், ஸ்பிரிச்சுவல் மதர்னா ஆன்மீக தாய். பல குடும்பங்களில் பெற்ற தாயே ஒரு குழந்தைக்கு ஆன்மீக தாயாக, வழிகாட்டுகிற தாயாக, நல்ல விஷயங்களை சொல்லுகிற தாயாக இருப்பாள். இன்னொன்று டிவைன் மதர், அதாவது தெய்வத்தாய். இந்த தெய்வத்தாய்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். குழந்தை, அது அனாதை குழந்தையாக இருந்தாலும் அல்லது ரொம்பவும் சொத்து பத்துள்ள வீட்டில் பிறந்திருந்த குழந்தையாக இருந்தாலும் தெய்வத்தாய் டிவைன் மதர் ஒன்னே ஒன்று தான். அந்த டிவைன் மதரை நாம் இந்த 9 நாட்களும் பூஜிக்கிறோம். அதுதான் இதனுடைய விசேஷம். இதை எப்படி பூஜிப்பது, என்ன முறை அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டில் நல்லா சுத்தம் பண்ணி வச்சு, உங்கள் வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணி, அம்மன் படத்தை எடுத்து நடுவிலே வைத்து, பக்கத்தில் கணபதி படம் வச்சு, மற்ற கடவுளின் படங்களை எல்லாம் சுற்றி வச்சு, ஒவ்வொரு நாளும் சூரியன் அஸ்தமனமான பிறகு, சூரியன் மறைந்த பிறகு, மேற்கே சூரியன் கடலுக்குள் குளிக்க போன பின்னால் ஒவ்வொரு நாளும் கடலிலே குளித்து முடித்து சூரியன் மேலே வருவார். பிறகு திரும்பவும் கடலுக்குள்ளே குளிக்க போவார். அப்படி கடலுக்குள்ளே குளித்து முடிக்கிற காலகட்டம் ஆரம்பிக்கிறது இல்லையா, சாயந்தரம் 6:30 மணி அளவில். அதிலிருந்து சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி, அதாவது சாயந்தரம் 6:30 மணிக்கு அப்புறம் நீங்கள் பூஜை ஆரம்பிக்கலாம். எப்போங்க? சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி, ராத்திரி சாப்பாட்டுக்கு முன்னாடி உங்களுடைய பூஜை அறையில் அம்மன் படத்திற்கு தீபம் போட்டு நெய் தீபம் இடுவது நல்லது. அப்படி நெய் தீபம் போட்டு, அந்த நெய் தீபம் போடுறது வந்து உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருந்தால் ரொம்ப விசேஷம், அவங்கள போட சொல்லலாம். பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஆண் குழந்தை இருந்தால் தான் வீட்டில் நல்லது, பெண் குழந்தை இருந்தால் நல்லது இல்லைன்ட்டு. கிடையவே கிடையாது. பாருங்க, வீட்டில் பசு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பெண் கன்று வேணும். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஆண் குழந்தை வேணுங்கிறது நம்ம மனித இயல்பு. அப்படி அல்ல. எந்த வீட்டில் பெண் குழந்தை இல்லையோ, யாருக்கு பெண் குழந்தை இல்லையோ அது ஒரு வகையான தோஷம், அது ஒரு வகையான குறை என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. பெண் குழந்தை ரொம்ப ரொம்ப விசேஷம். மகாலட்சுமியினுடைய, பராசக்தியினுடைய, கலைவாணியினுடைய இந்த மூன்று சக்திகளினுடைய ஒருமித்த வடிவம்தான் பெண். ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்லி அப்படிங்கிறது அரிசி, உளுந்து, தண்ணீர், இந்த மூன்றும் சேர்ந்த வடிவம் இட்லி இல்லையா? அதே மாதிரி மூன்று சக்திகளினுடைய வடிவம் பெண். எந்த வீட்டில் பெண் குழந்தை இருக்கோ அது ரொம்ப ரொம்ப விசேஷமான வீடுன்னு அர்த்தம். அட ஏங்க இந்த பெண் குழந்தையால் நாங்கள் படுற பாடு, அவங்கள படிக்க வச்சு நாளைக்கு ஒருத்தர்கிட்ட கை பிடிச்சி கொடுத்து அப்பா பாப்பா அப்படின்னா அப்புறம் ஆண் குழந்தைனா மட்டும் கஷ்டம் இல்லையா? படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும் ரொம்ப ரொம்ப சுலபமா? இந்த காலத்தில் எல்லாமே சரிசமமான கஷ்டம் தானே. எனவே பெண் குழந்தை விசேஷம். அந்த பெண் குழந்தைகளை, உங்கள் குழந்தையை மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற தெரிந்த பெண் குழந்தைகளை எல்லாம் தெய்வமாக பார்ப்பது தான் இந்த நவராத்திரியினுடைய அடிப்படை. இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த நவராத்திரியின் விசேஷம் படிக்கணும். என்னத்தங்க படிக்கிறது? அபிராமி அந்தாதி அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, படிக்கணும். லலிதா சகசரநாமம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, அதை படித்து பார்க்கணும். என்ன சொன்னோம்? வீட்டு பூஜை அறையில் உட்கார்ந்து லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, சௌந்தர்ய லகரி, இந்த புத்தகங்களை எல்லாம் முதல் 3 நாளைக்கு படிக்கணும். ஏன் இந்த முதல் 3 நாட்கள்? இந்த முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கான, அம்மனுக்கான நாட்கள். இந்த முதல் 3 நாட்களும் அம்மனை, துர்க்கையை வழிபடணும். துர்க்கையிலேயே பல வடிவங்கள் இருக்கு. நவ துர்க்கைன்னு சொல்லுவாங்க. 9 விதமான துர்க்கை இருக்கிறார்கள். துர்க்கை அம்மன் 9 வடிவத்திலே இருக்கிறார். அந்த 9 வடிவத்திற்கு ஒவ்வொரு பேர் இருக்கு. உதாரணமா சூலினி துர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னங்க சூலினி துர்க்கை? சிவபெருமான் திரிபுரத்தை எரிக்க சென்ற பொழுது அந்த சூலமாக சென்றவள் துர்க்கை. அந்த சூலத்தினுடைய வடிவமாக சென்றவள் துர்க்கை. அந்த சூலத்தின் வடிவமாக துர்க்கை செல்லாமல் இருந்திருந்தால் சிவபெருமானால் ஜெயிக்க முடியாமலேயே போயிருக்கும். எனவே ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாலும் அல்ல, ஒவ்வொரு ஆணிற்கு பக்கத்திலும் அவனுடைய வெற்றிக்கு பக்கத்திலே நிற்கிறவள் பெண். எனவேதான் நீங்கள் இந்த முதல் 3 நாட்களும் உங்களுடைய பெண் குழந்தைகளை தீபமிடச் சொல்லுங்கள். அபிராமி அந்தாதி என்ற ஒரு புத்தகம், லலிதா சகஸ்ரநாமம் என்ற ஒரு புத்தகம், சௌந்தர்யலகரி என்ற ஒரு புத்தகம் எல்லாம் எங்கெங்க கிடைக்கும்? கோயிலை சுற்றி இருக்கிற புத்தக கடைகள் எல்லாவற்றிலும் கிடைக்கும். அதை வாங்கி படிக்க சொல்லுங்க. இது வரைக்கும் உங்கள் பெண் குழந்தைகளை சண்டை போட்டுக்கிட்டு அவங்கள மிரட்டிக்கிட்டு இருந்தாலோ அதெல்லாம் இனிமேல் வேண்டாம். அம்மாவை, மனைவியை, சகோதரியை, உங்கள் மகளை மிரட்டுவது, திட்டுவது எல்லாம் இனிமேலாவது குறைத்து கொள்ளுங்கள் அல்லது நிறுத்தி வையுங்கள். ஆனால் அப்புறம் அன்னை பராசக்தியை பூஜை பண்ணிட்டு இவங்களையெல்லாம் திட்டிகிட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தால் அந்த பூஜையை பலிக்காது, அது சரியாக வராது. எனவே இன்று முதல் அந்த வகையான வழிபாட்டை, பூஜையை ஆரம்பியுங்கள். மனித மனத்தை புண்படுத்தாமல் இருப்பதும் ஒரு வகையான பூஜை தானே. அன்னை பராசக்தியினுடைய படத்திற்கு முன்னால் இரவு சாப்பாட்டிற்கு முன் அபிராமி அந்தாதி என்கிற புத்தகம், லலிதா சகஸ்ரநாமம் என்கிற புத்தகம், சௌந்தர்யலகரி என்கிற புத்தகம், இதையெல்லாம் படித்து பாருங்கள் அல்லது படித்து பார்க்க சொல்லுங்கள். நலம் பெறுவீர்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.